வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நில வாங்கும் யோகம் யாருக்கு ஏற்படும் சொல்லி பார்க்க போகிறோம். அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல்ல நிலத்தை குறிக்கக்கூடிய காரகத்தையும் நிலத்தை குறிக்கக்கூடிய பாவத்தையும் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு நான்காம் இடம் என்பது நிலத்தை குறிக்கக்கூடிய பாவகமாகும். நான்காம் இடமும் நான்காம் இடத்த அதிபதியும் வலுவாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது நிலத்தை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது விவசாய பூமியை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய், காலி நிலத்தை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது புதன், அதுக்கு அடுத்தது வீட்டு மனைகளை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான். இந்த நான்கு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி, நான்காம் வீடும் அதன் அதிபதி வந்து வலுவாக இருக்க வேண்டும். அதாவது நான்காம் வீட்டு அதிபதி வந்து ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய கேந்திரம் 1 4 1 4 7 10, திரிகோணம் சொல்லக்கூடிய 1 5 9. இந்த ஸ்தானத்தில் நான்காம் வீட்டு அதிபதி இருக்க வேண்டும். நான்காம் வீட்டில் எந்த ஒரு பாவகங்களும் இருக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. நான்காம் வீடு சுபகங்கள் பார்க்கலாம், சுபகங்கள் இருக்கலாம், சுபத்தமாக இருக்க வேண்டும். இது முதல் விதி. அதுக்கு அடுத்தது காலி நிலத்தை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது புதன், காலி நிலங்களை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது புதன். அதுக்கு அடுத்தது விவசாய நிலத்தை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது விவசாய நிலம் செவ்வாய். அதுக்கு அடுத்தது வீட்டு நிலங்கள், வீட்டு மனைகள், வீட்டு நிலம்னு வச்சுக்கலாம். அதை குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிரன். அது ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு நான்காம் இடமும் நான்காம் இடத்த அதிபதியும் வலுவாக இருந்து காரகமான புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் வலுவாக இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு வந்து பிறக்கும்போது மிகப்பெரிய நிலம் உள்ள ஒரு குடும்பத்தில் தான் பிறப்பார். இருந்தாலும் தசாபுத்தி நடக்கும்போது மீண்டும் நிலம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஒரு உதாரணத்தை போட்டு பார்ப்போம். உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் எடுத்துக்கலாம். இந்த லக்கணத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். இது வந்து குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கலாம். லக்கணத்தில் சூரியன், சுக்கிரன், அடுத்தது புதன் வந்து இரண்டாம் வீட்டில் உச்ச பலத்தில் இருக்கான்னு வச்சுக்கலாம். சந்திரனை கூட ஓகே, சந்திரன் வந்து உத்திராட நட்சத்திரம்.
இந்த ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம் வந்து சிம்ம லக்கணம். லக்கணத்தில் சூரியன் சுக்கிரன் ஆட்சி பல, சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கார். சுக்கிரன் கூட சேர்ந்து சுபத்தமாக இருக்காது. லக்கணத்துக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கார். குரு பார்க்கறதுனால செவ்வாய் வந்து சுபத்தமும் அடைகிறாரு. அதுக்கடுத்து புதன் வந்து உச்ச பலத்தோடு இருக்கார். இந்த ஜாதகரை பிறக்கும் போது மிகப்பெரிய நிலமுடைய ஒரு வசதியான குடும்பத்தில் பிறப்பார். இருந்தாலும் இந்த ஜாதகர் பிறந்தது வந்து உத்திராட நட்சத்திரம் சொன்னேன். உத்திராட நட்சத்திரம் சொல்லி பார்க்கும்போது சூரிய தசை இருப்பு ஒரு 5 வருஷம் வச்சுக்கலாம். சூரிய தசை இருப்பு ஒரு 5 வருஷம். அதுக்கு அடுத்தது சூரியனுக்கு அடுத்து சந்திர தசை ஒரு 10 வருஷம். கிட்டத்தட்ட ஒரு 5 வயசுக்கு மேலே இவருக்கு செவ்வாய் தசை 7 வருஷம் நடக்கும். இந்த 7 வருஷத்தில் செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு நான்காம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். குரு பார்த்து சுபத்துவமாக இருக்கனால இந்த செவ்வாய் தசையில் கன்ஃபார்ம் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது மிகப்பெரிய அளவில் நிலம் வாங்குவாங்க. ஏற்கனவே இந்த ஜாதகர் பிறந்தது ஒரு மிகப்பெரிய நிலமுடைய வீட்டில் தான் பிறந்திருப்பார். இப்போ வசதியான குடும்பத்தில் பிறந்திருப்பார். இருந்தாலும் செவ்வாய் தசை மீண்டு வர்றதுனால மீண்டும் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் உங்கள் ஜாதகத்திலையும் லக்கணத்துக்கு நான்காம் இடமும் நான்காம் இடத்திலிருந்து வலுவாக இருந்து காரகிரகமான செவ்வாய் சுக்கிரன் புதன் வலிமையாக இருந்து உங்களுக்கு கரெக்டான இளமையான காலத்தில் அந்த தசாபதி நடக்கும்போது எப்போ தசாபதி வந்தாலும் சரி உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.